இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்ப இந்த பதிவை பத்தி பார்க்கலாங்க. வாழ்க்கையில ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்கு. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையா இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதா இருக்கும். இருட்டா இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனா அதெல்லாம் நம்மளை எந்த காலத்திலயும் நிறுத்தாது. வெளிச்சத்துல மட்டும்தான் பயணம் பண்ணுவோம்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். அதனால இப்ப நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்கறோங்க. இது உங்க வாழ்க்கையில புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, எதை மாதிரி அமைப்புல இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க. இந்த பதிவுகள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நல்ல ஒரு அற்புதமான கால நேரங்கள் வரும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலவங்க இது வரைக்குமே பார்த்தவங்க கூட என்கிட்ட சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கு, உங்க பதிவு சரியா இருக்கு, என் வாழ்க்கைக்கு கரெக்டா இருக்கு, நான் எதை மாதிரி அமைச்சுக்கணும் அப்படிங்கிற தெளிவு கிடைக்குதுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்க. அதே போல என் பதிவை உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் பார்க்கறது இன்னும் ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள் தான். அவங்களும் எனக்கு கமெண்ட்ல சொல்றாங்க, நான் வெளிநாட்டுல இருந்து பாக்குறேங்க, உங்க பதிவு எனக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு, நான் செய்யறது எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி செய்யும் பொழுது பல மாற்றங்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கால நேரத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதிவா இருக்கு. இது உங்க வாழ்வாதாரத்தை பல மடங்கு மாற்றக்கூடிய பதிவாக உங்களுக்கு நான் இந்த பதிவிடுறேங்க. மேஷ ராசிக்காரர்களே, இந்த பதிவில் பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு தீப்பொறி மாதிரி நீங்க எங்க இருந்தாலும் உங்கள் ஆற்றல் அங்க வெளிப்படக்கூடிய தருணமாகத்தான் மேஷராசிக்கு இருக்கும். ஆனா கடந்த சில மாதங்களாக உங்களுடைய ஆற்றல்கள் எதுவும் பெரிய அளவுக்கு இல்லாம இருந்திருக்குங்க. வெளியில நீங்க சிரிச்சீங்கன்னா கூட அது உங்க உள்ளக்குள்ள அவ்வளவு சுமையாகத்தான் இருக்கும். வெளியே நீங்க சிரிச்சுக்கிட்டு ஒரு சாதாரணமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நிறைய வலிகளோடு தான் அந்த புன்னகையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கு அது தெரியாம இருக்கும். ஆனா இப்ப அதற்கான காலம் மறுபடியும் வந்துருச்சுங்க. மறுபடியும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கு. என்ன தடைகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பு உங்களை உயர வைக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க.
மேஷத்திற்கு சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான காலமாக தான் கொடுக்கிறார். லாபம் இருக்கு, வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கு. புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக தான் இருக்கு. உறுதியான வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்கிறார். என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க, நான் ஏழரை சனியில இருக்க நீங்க இப்படி சொல்றீங்களேன்னா, இந்த காலகட்டத்திலும் சனி பகவான் உங்களுக்கான பாதையை வழிவகுத்து தாங்க கொடுக்கிறார். நல்ல அமைப்பை தான் கொடுக்கிறார். ஒவ்வொரு அடியும் நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நிலைத்த தன்மையாக மாறக்கூடிய அமைப்பாக சனி பகவான் உங்களுக்கு பக்க பலமா இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கல, அதுதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். சனி பகவானை காட்டிலும் உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க. பண வரவு இருக்கு, குடும்பத்துல ஒரு பேச்சு, குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றம், பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மதிப்பு மிக்கதாக மாறக்கூடிய தருணமாக இப்ப மேஷத்திற்கு இருப்பது ஒரு மாற்றம் தான். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. அதே போல குடும்பத்திலும் ஒரு உறுதியான அமைப்பு ஏற்படுதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு குரு பகவான் சிறப்பான பலன்களை கொடுக்கிறாரு. அதே போல ராகு பகவானை பார்க்கும் பொழுது வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடியதா இருக்கு. ஆன்லைன்ல ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இல்ல வெளிநாடு தாங்க நான் போறேன் அப்படின்றவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் நல்ல ஒரு அமைப்பாக அமையுதுங்க. ஆனா ஆறாவது இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறதுனால பழைய சண்டைகள், போட்டிகள், மன அழுத்தம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஏற்கனவே விட்ட குறை தொட்ட குறைன்ற மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அது இப்ப தொடங்கக்கூடிய அமைப்பா இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும் பொழுது ரொம்ப நிதானமா பேசுங்க. சில இடங்களில் நீங்கள் இருக்காம இருக்கிறத கூட பாத்துக்கணும். ஒரு பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு அங்க தெரியுதா, அந்த இடத்துல இருந்து முடிந்த வரையிலும் நீங்க வெளியேறிடணும். அந்த இடத்துலயே இருக்கக்கூடாது. என்ன நடக்குது நான் பார்த்துட்டு வரேன் அதெல்லாம் தேவையில்லை. பிரச்சனைகளை விட்டு விலகக்கூடிய அமைப்பு கிடைத்தால் விலகிடுங்க, உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். அதே போல பழைய சுமைகள் எல்லாம் விட்டுட்டு இப்ப புதுமையான உங்களுக்கு வழிவகை ஏற்பட்டு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாகவும் உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்கிறாரு. மேஷ ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்படுவர்கள், கொஞ்சம் பொறுமை இருக்காது, காத்திருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு விஷயம்னா அந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கணும்னா முடியாது. வேகமாக செயல்படக்கூடியவர்கள், நிதானம் இல்லாமல் இருப்பீங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில பல இடங்களில் பல சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா அதெல்லாம் இப்ப நீங்க அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும். சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியில இருக்காருங்கிறத இந்த மாதிரியான விஷயங்களை தான் நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இப்ப அவசரப்பட்டு ஏதாவது செய்யறேன், நிதானம் இல்லாம ஏதாவது செய்யறேன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. உறுதியான கூட்டமைப்பு இருந்தால் மட்டும் தொழிலில் நீங்கள் கூட்ட கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுதுன்னா உறுதியான அமைப்பு இருக்கணும். அந்த இடத்துல இருந்தா மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா முடிந்த வரையிலும் கூட்டு தொழில் இல்லாமல் தனித்துவமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக இப்ப கிடையாது. முதலீடு செய்யும் பொழுது கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு செய்யுங்க.
புதிய வேலை மாற்றம்லாம் ஏற்படுத்திக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு சரியா இருக்கா, தகுதியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதம்லாம் வராத மாதிரி அவங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்துற மாதிரி பார்த்துக்கணும். நான் என்னதான் பண்ணாலும் என்னை திட்டிகிட்டே தாங்க இருப்பாங்கன்னாலும் அவங்க அந்த நிமிஷம் உங்களை திட்டாத அளவிற்கு சரியா பார்த்துக்கோங்க. சில இடங்களில் உங்களை நீங்கள் வந்து முயற்சி முழுமையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்காது. பொருளாதார ரீதியா இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டத்தை நீங்க பார்த்துட்டீங்க, நிறைய நெருக்கடிகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. அந்த நெருக்கடிகள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக தான் இப்ப இருக்குதுங்க. பெரும்பாலும் நெருக்கடியெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு உங்களை சரியாக அமைச்சுக்குவீங்க. சொத்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு மாற்றம் இருக்குதுங்க. சொத்து வரும். சிலர் இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு தொடர்பான விஷயங்கள்ல வந்து உங்களை சரியாக அமைச்சுக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருதுங்க. வெளிநாடு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடியதா இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னாலும் தாராளமாக போகலாம். ஆலோசனை ஏதாவது இருக்கு, கடன் விஷயமா ஏதாவது ஆலோசனை இருக்குன்னா திரும்பி உட்கார்ந்து நல்லா சிந்திச்சு யோசிச்சு பண்ணுங்க. கடனெல்லாம் மெதுவாக அடையக்கூடிய தருணமாக இருக்குங்க, வேகமா அடையக்கூடிய அமைப்பு இல்லை. அதனால கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு இருந்து கடனை அடைத்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்ல நான் கடன் வாங்குற இடத்துல தாங்க இருக்கேன், இன்னுமே எனக்கு ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லைனாலும் வாங்கக்கூடிய கடனை சரியாக பார்த்து வாங்கணும். எங்க பணம் கிடைச்சாலும் எல்லா இடத்துலையும் வாங்கிடாதீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம், அதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இல்லாமல் சரியாக உங்களுக்கான வழிவகை இருக்கான்னு பார்த்து பணம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யார் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டா நான் திருப்பி கொடுத்துருவேன், அதை சரி பண்ணிடுவேன் அப்படின்னா என்ன மனம் வரலாம். ஆனா அந்த இடத்தில் உங்களுக்கு பலிக்காம போயிடும். யார் கையால வாங்கினா நல்லா இருக்கும்லாம் இருக்குங்க. எல்லார் கையாலையும் வட்டிக்கு விடுறவங்க கையால எல்லாம் பணம் வாங்கினவங்க எல்லாம் ரொம்ப நல்லா எல்லாம் கிடையாது, கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த பணத்தை அவங்களுக்கும் கொடுக்க முடியாது, நீங்களும் அந்த பணத்தை வச்சுட்டு நல்லபடியாகவும் இருக்க முடியாது. அதனால முடிந்த வரையிலும் பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஒரு சிலரோட கைராசி உங்களை வளர விடாம கூட பண்ணிடும். ஏன்னா ஏழரை சனியில இருக்கிறோங்கிறது இப்ப கவனத்துல வேணும். ஒரு சிலர் தேவை இல்லாதவர்களுடைய சங்காத்தெல்லாம் நமக்கு வரும். அதே போல ஒரு சிலர் தேவை இல்லாதவர்களுடைய பணப்புழக்கம் நமக்கு வரும் பொழுதும் இருக்கக்கூடிய பொருளாதாரமும் வீணா போயிடும். இதெல்லாம் கண் கூட பார்த்திருக்கிறேன். எத்தனையோ பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஒரு ஆளுகிட்ட தேவையில்லாம ஒரு விஷயத்துக்கு கடன் வாங்க போய் அவங்களுடைய இருக்கக்கூடிய அத்தனை பொருளுமே இழந்துடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால நீங்க பார்த்து நிதானமா ப-, பண விஷயத்துல ரொம்ப கவனம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்து அதை சரியாக முறையாக வாங்கி அதை திருப்பி கொடுத்துட்டு வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல மேஷத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தெளிவு இல்லாமையே இருக்கும். பேசும்பொழுது ரெண்டு பேருக்குள்ள புரிதல் ஏற்படாது, தெளிவு ஏற்படாது, என்ன பேச வரீங்கன்னு தெரியாமையே ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு.
திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்ப திருமண யோகம் இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டா பார்த்து உங்களுக்கான வரன் சரியா இருக்கான்னு பார்த்தா முடிவு கொடுக்கணும் இல்லையா? கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, கொஞ்ச காலத்தை தள்ளி போடுங்க. இந்த நேரத்திற்கு உங்களுக்கு குரு பலன் சரியாக இல்லாத அமைப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக குடும்ப வாழ்க்கையை தொடங்குவது நல்லது. அதே போல ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா குடும்பத்துல உடனே ஒத்துக்குவாங்களான்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உடனே நீங்க ஒத்துக்கக்கூடிய அமைப்பு ஏற்படாது. நீங்க எதிர்பார்க்க கூடாது. நம்ம சொன்னா செய்வாங்கன்னா நினைக்காதீங்க, அது நடக்காது. ஆனா காலம் மாறும்போது அவங்க எல்லாம் உங்க பக்கம் வருவாங்க, நீங்க செய்யறதெல்லாம் சரின்னுவாங்க. இருந்தாலும் அந்த இடத்தில் சில நேரங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். குடும்பத்துல அப்படிதான் நடக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. அதே போல குழந்தை பாக்கியம் தாமதம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, டென்ஷன் ஆகாம இருங்க. கொஞ்சம் டைம் மாறுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும். இதுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. கொஞ்சம் செலவெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. இதுக்காக செலவு பண்றேன் அதுக்காக செலவு பண்றேன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து விரயமாக்காமல் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக மேஷத்திற்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. ஆனா இப்ப அந்த கொஞ்சம் வாய்ப்புகள் இல்லாத போல இருக்கும். அந்த ஏழரை சனியில இருக்கும்பொழுது இந்த மாதிரியான பாதிப்புகள் தாங்க கிடைக்கும். சின்ன சின்ன உளைச்சல்கள், மன உளைச்சல்கள் நமக்கு இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சோதனையை சனி பகவான் கொடுக்க தான் செய்வார். அவருடைய தாக்கங்கள் அப்படித்தான் இருக்கு. பார்த்துக்கோங்க, நிதானமா இருந்தா போதும். மேஷ ராசியை பொறுத்தவரையில இப்ப ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ளாகக்கூடிய காலம். பழைய வேதனையே எக்கச்சக்கமா இருக்குங்க. இப்ப இப்ப வேற புது புது பிரச்சனையாவே இருக்குங்கன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கு. கொஞ்சம் நீங்க சுதாரிப்போடு இருந்தால் பிரச்சனைகள் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு யோசனையோட இருங்க. இறைவன் மீது நம்பிக்கையை வைங்க. எந்த விதத்திலும் பாதகம் ஏற்படாம பாத்துக்கோங்க. நீங்க கொஞ்சம் டென்ஷன் ஆனாலும் உடல் நலனில் பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். நெருக்கடியான தருணங்களாக மாறிடும். உடல் அமைப்பு சரியா இல்லை, உடம்பு பிரச்சனை இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் பெருசா தெரியும். உடம்பு நல்லா இருந்தா தானே எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கக்கூடியதாக இருக்கும். உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறையோட இருங்க. உங்களை நீங்க கொஞ்சம் அமைதியாக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. இந்த டைம் தான் கொஞ்சம் சரியில்லை, ஆனா வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்கு. அதனால அந்த பொறுமையோடு எடுத்துட்டு போங்க. காலம் மாறும். எந்த காலத்தையும் நம்ம கையில புடிச்சு வச்சுக்க முடியாது. அதனால காலம் மாறிடும்ன்ற எண்ணத்தோடு இருந்தால் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடையாதுங்க. எதிர் வரக்கூடிய காலங்களை பொறுத்தவரை மேஷ ராசிக்கு புதிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. மறுபிறவி எடுக்கக்கூடிய காலமாக மாறும். நிறைய பழைய வழிகளிலிருந்து முழுமையாக வெளிவரக்கூடிய தருணங்கள்லாம் இருக்கும். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். வெறும் வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் உங்களுக்கு மாறிடும். சனி பகவானை பொறுத்த வரையிலும் தாமதமாகக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கிடைக்காத அமைப்பை கொடுக்க மாட்டார். தொழிலா இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி, தாமதம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது வந்து முழுமையாக உங்களை விட்டு விலகிடாது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதா தான் இருக்கும். கொஞ்சம் மனசை மட்டும் தைரியப்படுத்திக்கோங்க. சில விஷயங்கள் உங்களை கொஞ்சம் மன சங்கடத்தை ஏற்படுத்ததான் செய்யுது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும்.
உறவுகளும் சிலர் வந்து உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. கொஞ்சம் ஏதோ மனக்கசப்பு மனஸ்தாபம் ஏற்பட்டு உங்களை விட்டு விலகுவாங்க. இருந்தாலும் மறுபடியும் சேர்ந்துருவாங்க. அவங்க கொடுத்துட்டு போற வழி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு, பார்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களை நீங்கள் சரியான வெற்றி பாதையை எடுத்துட்டு வரணும்னா உங்களுடைய உழைப்பு அவசியங்க, ரொம்ப முக்கியம். பிரபஞ்சம் உங்களோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய தருணமா தான் இருக்கு. கிரகங்களும் பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. யார் ஒருத்தவங்க கவலையில கஷ்டத்துல இருக்குமோ அத்தனையும் நமக்கு சப்போர்ட் பண்ணும், அதுதான் உண்மை. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வேலையில அக்கறையா இருங்க, தைரியத்தோட இருங்க. எந்த வித மனசுக்கும் வந்து மன கட்டுப்பாடோட இருக்கணும். மன அழுத்தத்துக்கோ மனசு அலைப்பாய விடுறதோ வச்சுக்க கூடாதுங்க. நம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கையோட பேசுங்க, நம்பிக்கையோட வாழ்க்கையை நடத்துங்க, சந்தோஷமா இருங்க. இப்ப எப்படி ஆரம்ப காலகட்டத்துல இருந்தீங்களோ அதே மாதிரி முகத்துல ஒரு புன்னகையோட இருங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை இறைவன் கொடுப்பாருங்க. எந்தவித பாதிப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது. முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருக்கணும். மேஷன்றது ஒரு ராசி மட்டும் இல்லைங்க, அது ஒரு முயற்சி, தைரியம், முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பா தான் இருக்குது. அதனால மேஷ ராசி எதிர்காலத்தை நினைத்து இப்ப இருக்கக்கூடிய காலத்தை சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா இதுவும் உங்களுக்கு பொற்காலமாக தாங்க அமையுது இறைவன் அருளால்.